வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் one B H K duplex type one year old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. Periyanaickenpalayam மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து ஜஸ்ட் ஃபிஃப்டி மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா ஒரு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால் ஒரு கிச்சன் இருக்குதுங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் வழியாக மேலே ஒரே ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை இருபத்தி ஏழு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.